இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து பிடிதிக்கு வந்திருக்கோம். அரௌண்ட் ஃபார்ட்டி மினிட்ஸில் பிடிதிக்கு வந்துட்டோம். இங்கே நீங்கள் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா ரேணுகாம்பாள் தட்டை இட்லி தான் ரொம்ப ஃபேமஸானது இது. பட் it's a complete வந்து கன்னடிக்கா டேஸ்ட்டில் தான் இருக்கும். சாம்பார் வந்து தித்திப்பாக தான் இருக்கும் ஆஸ் யூஷுவல் தான். பட் அந்த ஃபேமஸான இது, அதனால தான் வந்து மக்கள் வந்து இங்கே விரும்பி சாப்பிட்றாங்க. ஆன் the வே நீங்கள் மைசூர் போகிற ரோட்டில் பிடதி இருக்குது. பிடதி வந்து ஃபேமஸ் உங்களுக்கு தெரியும். நித்யானந்த ஆசிரமம், ரெண்டாவது வந்து ரேணுகா தட்டை இட்லி தான் ஃபேமஸ்ஸு. அதனால் மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இங்கே வந்து சாப்பிட்றாங்க. பார்த்து சாப்பிட்டு போகலாம். ஃபேமஸான ஹோட்டலு தட்டை இட்லின்றாங்க. தெரியுதுங்களா? உள்ள மக்கள் எல்லாம் ஃபுல்லாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஃபேமஸான ஹோட்டலு. ஹோட்டல் நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஹோட்டல் ஸ்ரீ ரேணுகாம்பாள். டூப்ளிகேட் இருக்கும், இருந்தாலும் இதுதான் வந்து ஒரிஜினலான ஹோட்டல். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ரேணுகாம்பாள் தட்டை இட்லி ஷாப்பு. மக்கள் எல்லாருமே இங்கே தான் வராங்க. நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா தெரியுதுங்களா? இது ஆத்தென்டிக் வந்து கன்னடிகா ஸ்டைலில் தான் இருக்கும். நீங்கள் வந்து சவுத் இந்தியன் யாருன்னா வந்தீங்கன்னா இங்கே இருக்க சாம்பார்லாம் கொஞ்சம் தித்திப்பாக தான் இருக்கும். ஆஸ் யூஷுவல் பெங்களூரோட கொஞ்சம் ஒரு லெவல் மேலே தான் இருக்குது. கார் பார்க்கிங் வசதிலாம் இருக்குது, எதுவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ உள்ளே போனீங்கன்னா தட்டை இட்லி, ரெண்டு தட்டை இட்லி பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் சொல்கிறாங்க. தட்டை இட்லி மட்டும் இல்லை, இங்கே சாப்பாடு மீல்ஸு எல்லாமே இருக்குது. தட்டை இட்லி பார்த்தீங்கன்னா இதுதான் இதுதான் ஓனரு. ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே தான் பண்ணுறாங்க தட்டை இட்லி. இந்த ப்ரிப்பரேஷன் கிட்ட நம்ம வந்திருக்கோம். ஃபுல்லாக அவங்க வந்து காட்டுறாங்க. இது வந்து சர்டிஃபைடு பாருங்க, சாப்பாடும் இருக்குது. இது வந்து சர்டிஃபைடான ஹோட்டலுன்றதால இங்கே வந்து சர்டிஃபிகேஷனை கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஃபுல் சர்டிஃபிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா? சர்டிஃபிகேஷன் ஆஃப் அப்ரிசியேஷன்றதை நம்மளுக்கு வந்து க்ளீனாக கொடுத்துருக்காங்க. மக்கள் எல்லாமே வந்து இங்கே வந்து சாப்பிட்டுன்னு தான் இருக்காங்க தட்டை இட்லியை. இங்கே அதுதான் வந்து ஃபேமஸ்ஸு. இந்த தட்டை இட்லியில் பார்த்தீங்கன்னா இந்த நெய் வைப்பாங்க இங்கே. இந்த நெய் மேலே வச்சுட்டு அதை தடவி அங்கே சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக வந்து நீட்டாக பண்ணி தராங்க. பட் ஆனால் பார்த்துங்களா, தட்டை இட்லி மட்டும் அந்த நெய். ரைட், செவன்ட்டி ருபீஸுங்க ரெண்டு இட்லி. இதுதான் அந்த ஹோட்டல். ரைட், பார்க்கிங்லாம் இருக்குது. இந்த சைடு பார்க்கிங் இருக்குது, டேபிள்ஸ் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா?